Hello friends, welcome to G M Style channel. Friends, இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, நான் வாங்கின சில்வர் ஆர்னமெண்ட்ஸோட ரிவ்யூ தான் ஃப்ரெண்ட்ஸ் பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து பார்த்தீங்கன்னா கொலுசும் ஒரு கருங்காலி பிரேஸ்லெட்டும் வாங்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். இது நான் எங்கே வாங்கியிருக்கேன்னு பார்த்தீங்கன்னா ரேவதி ஸ்டோர் ரெட்ஹில்ஸ் பிரான்ச்சில் வாங்கியிருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் என்னோட ஜிஎம் ஸ்டைல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு சில்வர் கொலுசு ஒன்று வாங்கியிருந்தேன். இதுதான் அந்த மாடல். ஃப்ளவர் பேட்டர்னில் இருக்குது. நான் தனியாக வச்சு காட்டுறேன். இப்போ இது வந்து நியூ ட்ரெண்டிங் டிசைன் சொன்னாங்க. பாருங்கள், குட்டி குட்டி ரோஸ் இந்த மாதிரி இருக்குது. இப்போ இது வந்து நியூவாக வந்திருக்கான் அந்த டிசைனு. இது வந்து நம்ம பிரேஸ்லெட் மாடல் வருது இல்லைங்களா, அது மாதிரி வருது பாருங்கள். ஃபினிஷிங்லாம் ரொம்ப அழகாக இருக்குது. இதோட ரேட் நான் வீடியோவில் சொல்கிறேன். டிசைன் பார்த்துருங்க ஃபஸ்ட்டு பாருங்கள். இது ரெகுலர் யூஸ்க்கு நல்லா பண்ணலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஒன்றும் ஆகாது அப்படின்னாங்க. ரொம்ப அழகாக இருக்குது. இந்த மாடல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்னன்னு சொல்லுங்கள். நான் ரெண்டு கொலுசையும் வச்சு காட்டுறேன் பாருங்கள். காலில் வேர் பண்ணும்போது ரொம்ப அழகாக இருந்தது ஃப்ரெண்ட்ஸ். இது நானும் போட்டுக்கலாம், என் பொண்ணும் போட்டுக்கலாம். New model. வீடியோவில் எந்த அளவுக்கு தெரியுதுன்னு தெரியல, பாருங்கள். இதோட ஃபினிஷிங் நான் க்ளோஸ்அப்பில் வச்சு பார்க்க காட்டுறேன். அழகழகாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். இந்த மாதிரி குட்டி குட்டி ரோஸு. இந்த மாடல் நான் இப்போ தான் பார்க்குறேன். நியூ மாடல்னு சொன்னாங்க. இது உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்னன்னு சொல்லுங்கள். இதோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இங்கிட்டு இருக்குது. இதோட மொத்த வெயிட்டு பார்த்திங்கன்னா thirty seven gram thirty eight கிட்ட இருக்குது. நான் வாங்கின அன்றைக்கி பார்த்தீங்கன்னா சில்வர் ரேட்டு வந்து நைன்டி நைன் ருபீஸ் இருந்தது. நான் அது போன வாரம் வாங்கியிருந்தேன். இந்த கொலுசோட ரேட்டு பார்த்தீங்கன்னா மூவாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தொம்போது ரூபா ஃப்ரெண்ட்ஸ். ஜிஎஸ்டி இதெல்லாம் சேர்த்து பார்த்தீங்கன்னா அது ஒரு ரேட்டு வருது. நான் இன்னொரு ப்ராடக்ட் வாங்கியிருந்தேன் சில்வர்லேயே. இது வந்து பார்த்திங்கன்னா நான் ரொம்ப நாள் ரொம்ப ஆசைப்பட்டு வாங்கின ஒரு விஷயம் ஃப்ரெண்ட்ஸ்.
அதையும் காட்டுறேன். கருங்காலி பிரேஸ்லெட் ஃப்ரெண்ட்ஸ். இது ரொம்ப நாள் நான் ஆசைப்பட்டுட்டு இருந்தேன் இது வாங்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ இது நான் பா அங்கே பார்த்தேன் ரேவதி ஸ்டோரில், எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. ஏன்னா பிரேஸ் கருங்காலி மாலைன்னா இந்த பீட்ஸ் வந்து பெருசு பெருசாக இருக்கும். எனக்கு அந்த மாதிரி பெருசு பெருசாக போடுறது பிடிக்காது. இந்த இது பார்த்திங்கன்னா ரொம்ப ஒரு குட்டி சைஸில் இருந்தது பாருங்கள். இது போட்டால் ரொம்ப ஒரு பாசிட்டிவ் எனர்ஜி வரும்னு சொன்னாங்க ஃப்ரெண்ட்ஸ். அதனால இது வாங்கணும்னு ரொம்ப நாள் ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். பட் ஆனால் மறந்துடுவேன். அன்றைக்கி நான் கொலுசு பார்க்கும்போது அது அங்கே இருந்தது. சரி கையோடு இதுவும் வாங்கிடலான்னு சொல்லி வாங்கியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்னன்னு சொல்லுங்கள். கருங்காலி மாலை எதுக்கு போடுவாங்கன்னா, மெயினாக வந்து நம்மளுக்கு டிஸ்டி படாதுன்னு சொல்லுவாங்க. ரொம்ப பாசிட்டிவ் எனர்ஜியாக வச்சுக்கும். நம்மளை வந்து ஒரு கெட்ட கண்ணோட்டத்தோடு பார்க்குறவங்க இதெல்லாம் வந்து எடுத்துரும் அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த பொறாமைப்பட்டு பார்க்குறவங்க அந்த டிஸ்டி அந்த மாதிரி எல்லா எல்லாமே போக்கிடுன்னு சொல்லுவாங்க. ஸோ அதனால் இது ரொம்ப நாள் நினச்சிட்டு இருந்தேன் வாங்கணும் வாங்கணும்னு சொல்லிட்டு. இப்போ தான் எனக்கு அதை வாங்கக்கூடிய சான்ஸ் கிடச்சிருக்கு. இந்த பிரேக் பிரேஸ்லெட்டு பார்த்தீங்கன்னா பீஸ் கணக்கு தான், எடை கணக்கு கிடையாது ஃப்ரெண்ட்ஸ். இது பீஸ் ரேட்டு பார்த்தீங்கன்னா பாருங்கள், இதோடதே நான் காட்டுறேன். பீட்ஸ் வந்து பிரேஸ்லெட் வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து பார்த்திங்கன்னா தௌசண்ட் நைன்ட்டி ருபீஸ் ஃப்ரெண்ட்ஸ், ஆயிரத்தி பத்தொம்போது ரூபா. இது அமௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா தொள்ளாயிரத்தி தொண்ணூறுரூபா வந்தது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் பதிமூணு பீட்ஸ் இருந்தது. இது இதோட லென்த்து வந்து ரொம்ப பெருசாக இருந்தது. எனக்கு ரொம்ப அப்படியே கலண்டு விழுகிற மாதிரி இருந்தது கையில் போடும்போது. ஸோ அங்கேயே வந்து நான் எக்ஸ்ட்ரா இருக்கிறத கட் பண்ணி வாங்கிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். இங்கே பாருங்கள், இது நான் எனக்கு லூஸாக இருக்குன்னு சொல்லிவிட்டு என்னோடய சைஸுக்கு அளவாக இதை கட் பண்ணி கொடுத்தாங்க. அங்கேயேவும் ஆல்ட்ரு பண்ணியும் கொடுத்துட்டாங்க. ஸோ இங்கே பாருங்கள், கையில் வேர் பண்ணும்போது இப்படி தான் இருக்கும். ரொம்ப நம்மளுக்கு பெருசாக தெரியாது ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து குட்டியாக அழகாக பிரேஸ்லெட் மாதிரி நம்ம போட்டுக்கலாம். எல்லா ட்ரெஸ்ஸுக்கும் சூட்டபுளாகவும் இருக்குது இது. இது வந்து இப்போ ரொம்ப பவர்ஃபுல்லாக எல்லாருமே இது யூஸ் பண்ணுறாங்க. எனக்கு வந்து மாலையாக வாங்க பிடிக்கல. ஸோ அதனால் நான் வந்து பிரேஸ்லெட்டாக வாங்கிக்கிட்டேன். நல்லா இருந்தது இந்த மாடல். திக்காக அழுத்தமாக கொக்கியெல்லாம் வந்து நம்ம ரெகுலர் எத்தனை தடவை வேணாலும் கழட்டி மாட்டுற மாதிரி கொடுத்துருக்காங்க. உங்களுக்கு கருங்காலி மாலை பற்றி தெரிஞ்சால் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு தெரிஞ்சது இவ்வளோ தான். ரொம்ப பாசிட்டிவாக வச்சுருக்கோம். நம்ம மேலே நெகட்டிவ் எனர்ஜி வந்து படாமல் வச்சுக்கும், ரொம்ப நல்லது அப்படின்னு சொன்னாங்க. டிஸ்டியெல்லாம் வராது அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதனால் இது நான் ரொம்ப நாள் வாங்கணும்னு ஆசைப்பட்டு வாங்கியிருக்கேன். உங்களுக்கு தெரிஞ்ச கருங்காலி மாலையோட நல்ல ஒரு விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். நான் வாங்கின ப்ராடக்ட் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்னன்னு சொல்லுங்கள். ஸோ நான் வந்து இது வந்து பார்த்திங்கன்னா கருங்காலி மாலை பிரேஸ்லெட் வந்து பார்த்திங்கன்னா மொத்தம் வந்து அமௌண்ட் வந்து தொள்ளாயிரத்தி தொண்ணூறு. வெள்ளி கொலுசோட ரேட்டு வந்து பார்த்திங்கன்னா ஃபேன்சி கொலுசு அதோடது வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தேழு புள்ளி தொள்ளாயிரத்தி எழுபது மில்லி இருக்குது. நான் வாங்கின அன்னைக்கு பார்த்திங்கன்னா தொண்ணூத்தொம்பது ரூபா கிராம் ரேட்டு, வெள்ளி ரேட்டு. அது கொலுசோட ரேட்டு பார்த்திங்கன்னா மூவாயிரத்தி எழுநூற்றி ஐம்பத்தி ஒம்பது ரூபா. மொத்தம் டோட்டல் பார்த்திங்கன்னா நாலாயிரத்தி எழுநூற்றி நாற்பத்தொம்போது ரூபா. இதில் ஜிஎஸ்டி எல்லாம் போக வந்து ஜிஎஸ்டி அதெல்லாம் போட்டு எல்லா ரேட்டும் சேர்த்து அரௌண்ட் வந்து பார்த்திங்கன்னா நாலாயிரத்தி எட்நூற்றி தொண்ணூற்றி ரெண்டு ரூபா ஃப்ரெண்ட்ஸ். ஸோ ஒரு முப்பத்தெட்டு கிராம் கிட்ட ஒரு கொலுசு, ஒரு பிரேஸ்லெட்டு, இது ரெண்டு அமௌண்ட்டும் வந்து இன்றைக்கி ரேட்டுக்கு நீங்கள் எடுக்கணுன்னா இவ்வளோ ஆகுது ஃப்ரெண்ட்ஸ். இப்போ வந்து பார்த்திங்கன்னா கரண்ட்டாக ஒன் not one இருக்குதுன்னு நினைக்கிறேன் சில்வர் சில்வர் ரேட்டு. நீங்கள் எப்போ குறையுதோ அப்போ நீங்கள் வாங்கி வாங்கிக்கிடலாம். இந்த ப்ராடக்ட் தான் ஃப்ரெண்ட்ஸ் நான் வாங்கியிருக்கேன். உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்னன்னு சொல்லுங்கள். கொலுசு மாடல் எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. இந்த தடவை நான் வாங்கின ரெண்டு பொருளுமே எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. உங்களுக்கு பிடிச்சிருக்கா என்னன்னு சொல்லுங்கள். மறக்காமல் கருங்காலி மாலையை பற்றி கொஞ்சம் ஷேர் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு தெரிஞ்சுக்கணுன்னு ரொம்ப ஆசையாக இருக்குது. என்னோடய வீடியோஸ் எல்லாம் உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங். பாய்.